கோவையில் பப்புவா நியூ கினியா நாட்டின் வர்த்தக ஆணையர் விஷ்ணு பிரபுவை நேரில் சந்தித்து இலங்கையில் முதலீடு செய்ய அந்நாட்டு இணையமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் அழைப்பு விடுத்துள்ளார். இலங்கையின் வேளாண்மை மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் இணை அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தமிழ்நாட்டில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். அப்போது கோவை சென்ற அவர் பப்புவா நியூ கினியா நாட்டின் வர்த்தக ஆணையர் விஷ்ணு பிரபுவை அவரது இல்லத்தில் நேரில் சந்தித்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த சுந்தரலிங்கம் பிரதீப் இலங்கையின் பொருளாதாரத்திற்கு இந்திய அரசு உதவி வருவதாக தெரிவித்தார். மேலும் மீள்குடியேற்றங்கள் அமைக்கவும் இலவச வீட்டு வசதி திட்டங்கள் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் வாயிலாகவும் இந்திய அரசு இலங்கையில் உள்ள மக்களுக்கு ஆதரவாக இருப்பதாக தெரிவித்தார்.
Welcome sir.
இப்படி வாங்க.
இங்கே.
கேஎஸ்ஜி காலேஜ்னு சொல்லி அதோட இன்சார்ஜ்.
ஆ ஆ ஆ
இல்லை, கடவுள் கிருபை.
போஸ்டருக்கு கொடுத்த போஸ்டர் மாதிரி இருக்கு.
ப்ளீஸ்.
பிரசிடென்ட்.
இப்போ இதானதும் பிரசிடென்ட் ஆனதும் அவங்களுக்கு இது பண்ணேன், ஹெரிட்டேஜ் ஆஃப் தமிழ்நாடுன்னு ஒரு புக்கு ப்ரெசென்ட் பண்ணேன்.
ஆ ஆ சரி சரி சரி.
First person to meet.
இப்போ எல்லாம் ஃபுல்லாக ரிலேஷன்ஸ் எல்லாமே வந்துட்டாங்க.
உட்காருங்க சார், ப்ளீஸ்.
இவர் லாயராக இருக்காரு.
அப்படிங்களா?
ஆ
உட்காருங்க, இப்படி வாங்க. நீங்கள் இந்த ஜாஸ்பரை கூப்பிடுங்க. நீங்கள் எங்கே?
கோயம்புத்தூர் தான் சார். கோயம்புத்தூர் சூலூர்.
அப்படிங்களா? இன்வைட் பண்ணியிருந்தேன், அப்புறம் பயங்கர ஹெக்டிக்கு.
ஆமாம், பண்ணிதான். ஆமாம் ஆமாம்.
நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களா?
ஆமாம் சார், சூலூரில் சார்.
சூலூர்
படித்தது இங்கெல்லாம் அங்கே சார்.
இங்கே தான்.
எப்போ வரீங்க? ஸ்ரீலங்கா
நான் நீங்கள் எப்போ உங்களுக்கு சென்னை டு ஸ்ரீலங்கா ஃப்ளைட்டுங்க?
இன்னைக்கு 8.
நைட்டு. ஓ, ஷார்ட் ட்ரிப் தாங்க.
மற்ற மினிஸ்டர்லாம் நேற்றே போயிட்டாரு.
ம்,
நான் போயிட்டு தொடர்ந்து it's not Thai Pongal day Jaffna.
Plan பண்ணலாங்க, நான் வரேன் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு.
ஆ சரி, நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு எல்லாம் சொல்லிவிட்டு முன்னுக்கே எனக்கு கொஞ்சம் அனுப்பிவிடுங்க, எப்படி எங்கெங்கே போகணும்.
ஆமாம்.
சார், இப்போ இந்தியா தமிழ்நாடு வந்திருக்கிறீங்க, எதுக்காக வந்திருக்கிறீங்க? என்ன?
கடந்த 11, 12 திகதிகளிலே தமிழ்நாட்டு அரசால் மேற்கொள்ளப்பட்ட அயலவர் தமிழர் மாநாட்டிற்கு நான் வருகை தந்திருந்தேன். இலங்கையிலிருந்து விசேஷமாக இலங்கை அரசியல்வாதிகளுக்கு தமிழக அரசு அழைப்பு விடுத்திருந்தார்கள். அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு நாங்கள் தமிழ்நாட்டுக்கு வருகை தந்திருந்தோம். அதே போல் இங்கு பல நாடுகளிலிருந்து அரசியல்வாதிகள் மற்றும் அதிகாரிகள், இலக்கிய ஆய்வாளர்கள் எல்லோரும் கலந்து கொண்டார்கள். உண்மையும் ஒரு சிநேகபூர்வமான ஒரு ஒன்று கூடல் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது தமிழ்நாட்டில். ஏன்னா உலகம் முழுவதும் உள்ள தமிழர்கள் ஒன்று கூடிய ஒரு இடமாக அன்றைய நிகழ்வு நடைபெற்றது. நல்ல ஒரு நிகழ்வு தொடர்ச்சியாக நடக்க வேண்டும். உலகத்தில் உள்ள அனைவரும் ஒன்றிணைந்து ஒரு வளமான வாழ்க்கையை வாழ்வதற்கு ஒரு சந்தர்ப்பமாக அது அமைந்தது.
நட்புறவு எப்படி இருந்துச்சு சார்?
உண்மைக்கும் இலங்கைக்கும் இந்தியாவுக்கான நட்புறவு இன்று நேற்றல்ல, வரலாற்று காலம் தொட்டி ஒரு நட்பு ரீதியான இருக்கின்றது. உண்மை தொப்புள் கொடி உறவு. எனவே இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் வெறுமனே ஒரு 32 கிலோமீட்டர் தூரம்தான் கடல் பிரிக்கின்றது. எனவே கடல் பிரித்தாலும் எங்களுடைய உறவுகள், எங்களுடைய அன்பு, அந்த பிணைப்பு என்றும் அதே ஒரு அன்போடு காணப்படுகின்றது. எனவே நட்பு மிகவும் பிரமாதமாக இருக்கிறது.
இந்தியா ஸ்ரீலங்கா தொழில் ரீதியாக சம்மந்தமாக வந்து எப்படின்னா
உண்மையிலும் பொறுத்த போனால் இலங்கையில் வந்து எல்லா முதலீடுகளும் இந்தியா செஞ்சு கொண்டிருக்கு. எங்கள் நாட்டை பொறுத்தவரையில் எங்கள் நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு இந்தியாவினுடைய பங்களிப்பு இன்றியமையாத காணப்படும். அதே போல் அங்குள்ள வடக்கு கிழக்கில் உள்ள யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்குடைய வீட்டு திட்டமாக இருக்கலாம், அல்லது மலையக பகுதியுடைய மக்களுக்கான வீட்டு திட்டமாக இருக்கலாம். எனவே இந்திய அரசு அவங்களுக்கான இலவச வீட்டு திட்டங்களை ஆரம்பித்திருக்கிறார்கள். உண்மைக்கு நாங்கள் அதுக்கு மிகவும் நன்றி கூறுகின்றோம் இந்தியாவினுடைய அரசிற்கு. எனவே தொடர்ச்சியாக இலங்கை ஒரு தற்பொழுது பொருளாதார சிக்கலிருந்து மீண்டு வருவதற்கு இந்தியாவினுடைய பங்களிப்பு மிகவும் இன்றியமையாததாக காணப்படுகின்றது.
தமிழகம் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதை தான் எப்படி நீங்கள் வந்து குரல் கொடுத்துருக்கீங்க?
இல்லை, உண்மையிலே இப்போ நாங்கள் இது தொடர்பாக நாங்கள் பேசியிருக்கோம். எங்களுடைய மீனவர் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர் வந்திருந்தாங்க. நாங்கள் முன்னுக்கு இந்தியா கவர்மெண்ட் நம்ம தமிழ்நாட்டு அரசோடு பேசி சுமூகமான எங்களுடைய அது இந்த பிரச்சனைக்கு உட்காந்து பேசி சுமூகமான பிரச்சனைக்கு நாங்கள் தீர்வு காண முயற்சிக்கிறோம்.
முதலீடு சம்மந்தமாக எப்படி சார்?
உண்மைகள் நாங்கள் இந்தியாவில் உள்ள தமிழ்நாட்டில் உள்ள செல்வந்தர்களுக்கு நாங்கள் அழைப்பு விடுக்கிறோம். நீங்கள் வாருங்கள், எமது நாட்டிலே முதலீடு செய்யுங்கள். எங்கள் நாட்டினுடைய சட்டத்திட்டத்துக்கு இணங்க நீங்கள் முதலீடு செய்து எங்கள் நாட்டை வளர்ச்சி பாதையிலே கொண்டு செல்வதற்கு முன்வரும் கேட்டுக்கொண்டு, அதே போல் நம்மளோட பப்புவா நியூ கினியாவுடைய ட்ரேட் கமிஷனர் இருக்கின்ற விஷ்ணு அவர்களுக்கு நாங்கள் அழைப்பு எடுக்கிறோம். உங்களை போன்றோர் எமது நாட்டுக்கு வர வேண்டும். எமது நாட்டு மக்களுடைய பொருளாதார வளர்ச்சியை முன்னேற்றத்துக்கு உங்களுடைய பங்களிப்பு தேவை. எனவே நாங்கள் அழைப்பு எடுக்கிறோம், வாருங்கள் இலங்கைக்கு வந்து உங்களுடைய சேவையை தொடருங்கள் என்று நாங்கள் அழைப்பு எடுக்கிறோம்.
சார், முதலீடு எந்த மாதிரி முதலீடு தொழில் ரீதியாக போகலாம்?
உண்மையிலே இலங்கையில் பொறுத்தவரை பல்வேறுபட்ட முதலீடுகள் இருக்குது. இப்போ நீங்கள் என்னுடைய அமைச்சர் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருந்தோட்டம், பிளான்டேஷன் செக்டர், அதாவது பெருந்தோட்ட பகுதிகளிலே இலங்கை வந்து என்ன பொன் விளையும் பூமி என்று சொல்வார்கள். சிறந்த நில வளங்கள் இருக்கின்றது. எனவே பல்வேறுபட்ட முதலீடுகளை மேற்கொள்ளலாம். எனவே நீங்கள் வந்து எங்களுடைய அதிகாரிகளுடைய கலந்துரையாடி அதற்கான முதலீடு செய்கின்ற போனால் உண்மைக்கும் நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சியை நாங்கள் எதிர்பார்க்கலாம்.
தமிழக முதலமைச்சர் சந்திச்சிங்களா ஏதாச்சும் முதலீடு சம்மந்தமாக?
முதலமைச்சர் தனிப்பட்ட ரீதியாக சந்திக்கல. நாங்கள் முதல் நாள் நாங்கள் துணை முதலமைச்சர் நான் சந்தித்து பேசிய போது இலங்கைக்கு அவருடைய அமைச்சினூடாக விளையாட்டு மற்றும் கல்விக்கான உதவிகளை நாங்கள் கேட்டிருந்தோம். அவர் அதற்கான உதவிகளை தருவதாக கூறியிருந்தார்.